கார்த்திகை தீபத்து அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாவுக்கு வந்துட்டு சூப்பராக பட்டு பாவாடை சட்டெல்லாம் போட்டு அழகாக பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி விட்டுருந்தேங்க. கைக்கு காலுக்கெல்லாம் வந்துட்டு நெயில் பாலிஷ் வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தா. கையில் பாருங்கள், காலில் பாருங்கள் அப்படின்ட்டு வீடியோ எடுக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் கீழே போயிட்டா. அந்த அக்கா வந்துட்டு கோலம் போட்டுட்டு இருந்தாங்களா, ஏதோ பெரிய மனுஷன் மாதிரி அவங்க கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு கோலத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் நானுமே வந்துட்டு வாசலில் வந்துட்டு சும்மா சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்காக விளக்குக்கு எல்லாத்துக்குமே எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு தீபம் ஏற்றணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாசலில் தான் முதல் விளக்கு வந்து வைக்கணும்பாங்க. ஸோ அதனால் வந்துட்டு வெளியில எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு செல்லிக்குட்டியும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சென்சார் விளக்குக்கெல்லாம் வந்துட்டு தண்ணி ஊற்றி அவனுமே அந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தான். அவனுக்கு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வந்துட்டு நல்லாவே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். நிறைய வந்துட்டு விளக்கு ஏற்றுவான். அப்புறம் அணைஞ்ச விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் அதெல்லாம் பார்த்து பார்த்து திரும்பவும் பற்ற வச்சுட்டு அந்த மாதிரிலாம் இருப்பான். ஸோ வாசல் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. வாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வந்துட்டு விளக்கு ஏற்றணும். ஸோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டு தீபம் போட்டாச்சு. அந்த இடமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வெளியில் வாசலில் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லும் தீபம் வச்சு அது பார்க்கறதுக்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருந்தது. லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி அப்படியெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு விளக்கால அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு வந்தோம். ஸோ அந்த அன்னைக்கு கார்த்திகை தீபம் ரொம்பவே சூப்பராக சீரும் சிறப்புமாக போச்சுங்க. இந்த வருஷம் பாப்பா பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு அங்கங்கே ஓடி ஓடியாந்துட்டு இருந்தா இல்லையா? ஸோ அதுவே ஒரு தனி அழகாக இருந்ததுங்க. பெண் குழந்தைங்க இருந்தாவே அந்த இடம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகு கூடிரும் போல இருக்குது.